திருக்கண்ணமங்கை. வணக்கம். திருவாரூர்லேருந்து கும்பகோணம் போகிற வழியில் திருக்கண்ணமங்கை திருமங்க ஆழ்வார்களால் பாடப்பெற்ற மங்களாசாசனம் செய்யப்பெற்ற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்று பக்தவத்சல பெருமாள். இந்த பக்தவத்சல பெருமாளுக்கு என்ன ஒரு நிகழ்வு நடத்துகிறாங்க அப்படின்னா, ஆடி மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசி, அதாவது வளர்பிறை ஏகாதசியில வருடத்திற்கு ஒரு முறை தான் அபிஷேகம் நடைபெறுகிறது. இதை எல்லோரும் பார்க்கணும். வந்து இந்த திவ்ய தேச கோயிலை எல்லோரும் வந்து பார்த்து அனுபவிக்கணும்.
கல்லோ உல்லாசதுல்யம் கலு விமலதரம் சத்வபாகுஸ்ததாத்மா கஸ்மானோ நிஷ்கலஸ்த்வம் சகல இதி வச்சக த்வத்கலாஸ்வேவ பூமன் நிர்வ்யாபாரோ வினிஷ்காரணம் அஜபஜசே யத்க்ரியாமீஷனாக்யாம் தேனைவோதேதி லீனா பிரகிருதிரசதி கல்பாபிகல்பாதிகாலே தஸ்யாः शंशुत्तमंशं कमपि तमतिरोदायकं सत्त्वरूपं सत्त्वं धृत्वा ददासि स्वमहिमविभवा कुण्ठवैकुण्ठरूपं तत्ते प्रत्यक्रदाराधर ललितकला त्यावली केलिकारं लावण्यस्यैकसारं सुकृतिजनदृशां पूर्णपुण्यावतारं लक्ष्मी निःशङ्कलीला निलयनममृत स्यन्त सन्तोगमन्तः सञ्चित् सञ्चिन्तगानां वपुर्।
இது போன்ற பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.